அனைவருக்கும் வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை அடிப்படையாக வச்சு மாவட்ட அடிப்படையில் சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகளை பார்த்துட்டோம். இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் கவர் பண்ணிட்டோம். மாவட்ட அடிப்படையிலையும் நீங்கள் அந்த வீடியோக்களை பார்க்கலாம். இல்லைன்னா சட்டமன்ற தொகுதிகள் அடிப்படையில் ஒரே வீடியோவாக நான் போட்டிருப்பேன், அதுலேயும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாக்கு சதவீதத்தையும் நம்ம அப்டேட் பண்ணிட்டோம். ஸோ இப்போது சென்ட்ரல் பியூரோ இன்டெலிஜென்ஸ், அதாவது சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் survey ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. மத்திய உளவுத்துறை சர்வே ரிப்போர்ட் அது. ஸோ அந்த சர்வே ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி தொண்ணூறு இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னும், தமிழக வெற்றி கழகம் எழுபது தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னும், அதிமுக கூட்டணி முப்பத்தி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னும், ஒரு தொகுதி அதர்ஸ் அதாவது நாம் தமிழர் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இழுபறியா முப்பத்தெட்டு தொகுதிகள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ எதுக்கு நான் மேக் பண்றேன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இவங்க சொன்ன சில விஷயங்கள் வந்து நம்மளோட சர்வேவோட ஒத்து போகுது. அதாவது என்னன்னா, கன்னியாகுமரி பத்தி இவங்க சொன்ன விஷயம் நம்ம சர்வேவோட ஒத்து போகுது. அதே மாதிரி திமுக கூட்டணியினுடைய அந்த சீட் எஸ்டிமேஷன்ல மாவட்ட அடிப்படையில நம்ம பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்து நம்ம சர்வேவோட கோரிலேட் ஆகுது. அதே மாதிரி அதிமுக கூட்டணி முப்பத்தைந்து தொகுதிகள் வரை வெற்றி பெறலாம் அப்படின்னு அவங்க சொன்னதும் ஒரு வகையில நம்ம சர்வேவோட ஒத்து போகுது. நம்ம முப்பத்தி எட்டு கொடுத்துருந்தோம், இவங்க முப்பத்தி ஐந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல இந்த இவங்க சொன்ன விஷயத்தெல்லாம் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பின்னாடி என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சர்வேவோட ஒத்து போகுது அப்படின்றத சொல்றேன். இவங்க சொல்ற இந்த ரிப்போர்ட் படி tvk ஸ்ட்ராங்கா இருக்கிற பகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தருமபுரி. ஸோ இந்த தொகுதிகளெல்லாம் தவெக நாற்பது சதவீத வாக்குகளை கடந்து முதல் பொசிஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் இந்த பகுதிகள்லாம் பார்க்கும்போது குறிப்பா பட்டியலினத்து மக்களும் வன்னியர்களும் அடர்த்தியா வசிக்கிற பகுதி. இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது என்னன்னா, வன்னியர்கள் மற்றும் பட்டியலினத்து மக்கள் வசிக்கிற நாற்பது தொகுதிகளில் தவெக முன்னிலை பெறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆக்சுவலா தமிழ்நாட்டில் Vanniyar dominated seats and S C S T dominated seats வந்து எயிட்டி நைன் சீட்ஸ் இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது வெறும் நாற்பது சீட்ல tvk லீட் எடுக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. எண்பத்தொம்போது சீட்ல நாற்பது சீட் அப்படின்னு பார்க்கும்போது தனிப்பெரும் கட்சியா தவெக அங்க முதல் கட்சியா முன்னிலை பெறுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை, சேலம், கோவை, திருச்சி, மதுரை உள்ளிட்ட முதல் நிலை மாநகராட்சியில் உள்ள சட்டசபை தொகுதிகளில் தவெக வந்து முன்னிலை பெறுது. அதுக்கு தாவேகாக்கு பேக்கிங்கா வர கம்யூனிட்டிஸ் அப்படின்னு இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி, அதாவது மொழி சிறுபான்மையின மக்கள், தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரி மொழி பேசுறவங்க. அதே மாதிரி அருந்ததியினர் இருக்கிற சட்டசபை தொகுதிகள்லையும் தவெக லீடிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பார்க்கும்போது இந்த முதல் நிலை மாநகராட்சியில் வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள் பதினைந்து, அதுலயும் தவெக கிட்டத்தட்ட ஒரு நல்ல லீடு எடுப்பதா இவங்க இது வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கோயம்புத்தூர்ல வந்து ஐந்து தொகுதிகளில் வந்து தவெக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டெலிஜென்ஸ் பியூரோ மத்திய சர்வே ரிப்போர்ட் ஆனது சொல்லுது.
ஆக்சுவலாக இது நம்ம சர்வேவோட ஒத்து போகுது. நானும் கோயம்புத்தூர்ல ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் அலாட் பண்ணியிருப்பேன். TVK ஐந்து தொகுதிகள், அதே மாதிரி அதிமுக கூட்டணி ஐந்து தொகுதிகள். ஸோ அதை மாதிரியான ஒரு ரிசல்ட் தான் இவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ மோர் ஆர் லெஸ் இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஸ்டேட் இன்டெலிஜென்ஸாக இருக்கட்டும், இவங்க எடுக்கிற எல்லா சர்வேயுமே வந்து டிவிகேக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு இருப்பதை தான் உறுதிப்படுத்துது. ஆனால் இப்போவும் இது எதையுமே புரிஞ்சுக்காம ஏதாவது ஒரு நரேட்டிவை செட் பண்ணணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க ரங்கராஜ் பாண்டே, கோலாகல ஸ்ரீனிவாஸ், ஜேவி ஸ்ரீ ஸ்ரீராம் மாதிரியான ஆட்களுக்கு நம்ம என்ன சொல்றதுன்னே தெரியல. சர்வேக்கள் எல்லாமே டிவிகேக்கு சாதகமாக தான் வந்துட்டு இருக்கு. குளச்சல், நாகப்பட்டினம், கிள்ளியூர் இந்த தொகுதிகளெல்லாம் வந்து தவெக நல்ல லீடிங்ல இருக்கு அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டிலே தவெக கிள்ளியூர்ல வெற்றி பெறும் அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் நான் தான். இன்னைக்கு பியூரோ ரிப்போர்ட்லேயும் அது வந்துருச்சு. ஸோ சர்வேக்கள் எல்லாமே ஒரு பக்கம் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஜேவிசி ஸ்ரீராம் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு செஃபாலஜிஸ்ட். இதுக்கு முன்னாடி பல எலெக்ஷன்ஸ் பண்ணியிருக்காரு, நிறைய எலெக்ஷன்ஸை மண்ணியும் கவியிருக்காரு. ஸோ அவர் சொல்றது என்னன்னா, முதல் நிலை நூறு தொகுதிகள் தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் அசம்பிளி செக்மெண்ட்ஸ்ல என்டிஏ கூட்டணி ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறும், திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி இருபத்தி நான்கு தொகுதிகள்லையும் தவெக இருபத்தி ஒரு தொகுதிகள்லையும் வெற்றி பெறும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பிக்கஸ்ட் ஜோக் என்ன அப்படின்னா, அதிமுக சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்கள்லாம் ஒரு தொகுதியிலையும் வெற்றி பெறாது அப்படின்றதுதான் கள நிலவரம். ஆனால் இது எல்லாத்தையும் மறைச்சி அவர் வந்து ஒரு ஸ்பெஷல் நரேட்டிவ் செட் பண்றதா தான் நான் பார்க்குறேன். நான் அவருக்கு சேலஞ்ச் பண்றேன். அதிமுக தலைமையிலான கூட்டணி, அது பாஜகவோ பாமகவோ இல்லை எத்தனை கட்சிகளோ, ஒரு தொகுதி கூட திருவள்ளூர்லையும் சென்னையிலையும் வெற்றி பெற மாட்டாங்க, காஞ்சிபுரத்துலையும் வெற்றி பெற மாட்டாங்க. ஸோ இதை வந்து நான் அவருக்கு சேலஞ்சாவே வைக்கிறேன். எவ்வளோ பெரிய விஐபி செங்கல்பட்டுல நின்னாலும் ஒரு ஆளும் வெற்றி பெற மாட்டாங்க. ஏன்னா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம்லாம் நான் பர்சனலாக போய் சர்வே பண்ண இடங்கள். கடந்த எலெக்ஷன்ஸ்ல இருந்த ட்ரெண்டு தான் இருக்கு. பட் போன முறை திமுக சைடு வந்த அந்த ட்ரெண்ட் இந்த முறை தவெகவுக்கு ஹியூஜா வருது. ஒரு விஷயத்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எல்லா செஃபாலஜிஸ்ட்டும் எல்லா கருத்து கணிப்பாளரும் என்ன சொல்லுவாங்க, இந்த தொகுதிகளை இந்த கட்சி வெற்றி பெறலாம், வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டாவோ இல்லை ஒரு பர்செப்ஷன் அடிப்படையிலையோ இல்லை தங்களோட கிரெடிபிலிட்டி போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. பட் நான் அப்படி கிடையாது. நான் ஏதாவது ஒரு ட்ரெண்டை ஃபைன் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுல ஃபைனல் ரிசல்ட் கிடைக்கிற வரைக்கும் அந்த தொகுதியில தான் ரிசர்ச் பண்ணுவேன். இப்போ ஒரு தொகுதியில நான் சர்வே பண்ணேன், தாம்பரமே எடுத்துப்போம், அங்கே அப்படிதான் நடந்தது. ரெண்டு கட்சியும் நூறு நூறுன்னு வந்தாங்க, தவெகவும் திமுகவும். என்னால் அந்த தொகுதி இழுபறின்னு சொல்லிட்டு போக முடியல. என்னோட சர்வே முடிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த தொகுதியும் நான் இழுபறின்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா ஃபைனல் ட்ரெண்டு கிடைக்கிற வரைக்கும் அந்த தொகுதியை விட்டு நான் போக மாட்டேன். ஸோ தாம்பரத்துல இன்னும் சில நகரங்கள், இன்னும் சில கிராமங்கள்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு சர்வே பண்ணி அதனுடைய முடிவுகளை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அடுத்த தொகுதிக்கு போனோம்.
ஸோ அப்படி தான் நான் கருத்து கணிப்பு எடுப்பேன். எனக்கு இந்த இழுபறி, இந்த டஃப் ஃபைட் அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. ஏதாவது ஒரு தொகுதியில ஏதாவது ஒரு கட்சி நிச்சயமா ஒரு அதிகபட்ச வாக்குகளை பெறும். இழுபறின்ற ஒரு முடிவு எங்கேயுமே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. Segment wise total number of சீட்ஸ்ல ஒரு கட்சி வந்து ஆட்சி அமைக்க முடியாம இழுபறியில போகலாம். ஆனா ஒரு தொகுதியில எப்படி நம்ம இழுபறின்னு சொல்ல முடியும்? செஃபாலஜிஸ்டா ஒரு நல்ல கோர் சயின்டிஃபிக் சாம்பிளிங் மெத்தடை அறிஞ்சு சர்வே பண்றவங்களுக்கு இது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு சயின்டிஃபிக் சாம்பிளிங்னா என்னன்னு தெரியாம இருக்கு. அதை நான் இன்னொரு வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன், அது பெரிய டாபிக். ஸோ அதிமுகவை பொறுத்தவரை சென்னை மண்டலத்துல ஒரு பிக்கஸ்ட் செட்பேக்கை சந்திக்கிறாங்க. செங்கல்பட்டுலேயும் அந்த மாதிரி தான் இருக்கு. Tiruvallur complete wiped out. I think பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே வந்தாங்கன்னு நினைக்கிறேன், பதினேழு என்னமோ, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரியான ஒரு முடிவு தான் இருக்கு. அண்ட் எவரி செஃபாலஜிஸ்ட்டும் ஒரு ஒரு மாதிரியான ஒரு மெத்தடை யூஸ் பண்ணுவாங்க. நான் social voice and scientific sampling இந்த ரெண்டு மெத்தடையும் நான் யூஸ் பண்ணுவேன். சோஷியல் வாய்ஸ் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்கும். சயின்டிஃபிக் சாம்பிளிங் அப்படின்றது இன்டீரியர் அனாலிசிஸ், அந்த demography analysis, caste, religion, booth wise, அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி இந்த ட்ரெண்டு, மக்களோட மனநிலை, இது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுறதா சயின்டிஃபிக் சாம்பிளிங். முன்னாடி சொன்ன மாதிரி அதை நான் இன்னொரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அப்போ உங்களுக்கு அது புரியும். ஸோ சென்ட்ரல் பியூரோவோட ரிப்போர்ட்டே TVK வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தான் சொல்கிறாங்க. எழுபது தொகுதிகள் அவங்க சொல்கிறது வந்து அண்டர் எஸ்டிமேஷனாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நூற்று நாற்பத்தி நான்கு தொகுதிகளில் தவெக வந்து முன்னிலை பெற்றிருக்கு. நூற்று நாற்பது முதல் நூற்று ஐம்பது தொகுதிகள் வரைக்கும் அந்த ட்ரெண்ட் இருக்கு. ஸ்டாண்டர்டாக நூற்று நாற்பத்தி நான்கு தொகுதிகள் அப்படின்னு நம்ம அலாட் பண்ண முடியுது. மாற்றத்தை விரும்புகின்ற அந்த தொகுதிகள் அப்படின்ற அடிப்படையில் கூட அதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஓவராலாக என்னுடைய எஸ்டிமேஷன் அப்படின்றது இந்த ஃபர்ஸ்ட் நூறு தொகுதிகளில் வந்து தவெக எழுபத்தி ஆறு தொகுதிகளில் வெற்றி பெறும். திமுக கூட்டணி இருபது முதல் இருபத்தி ஒரு தொகுதிகள், அதிமுக கூட்டணி ஜீரோ அப்படின்றது தான் என்னுடைய அனாலிசிஸாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் அசம்பிளி செக்மெண்ட்டை நான் சொல்கிறேன். ஸோ ஜேவிசினுடைய இந்த போல், அதாவது இந்த சர்வே போல் என்பது எந்த விதமான ஒரு கிரவுண்டு ரியாலிட்டியும் ரெஃப்ளெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமாக இருக்குது. இன்னமும் திருவள்ளூர்ல சில சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுகவுக்கு பூத் மெம்பர்ஸே கிடையாது. அதையும் அவர் சொல்லுவார்னு எதிர்பார்க்குறேன். சர்வே ரிசல்ட்ஸ் அடிப்படையில் பார்த்தாலும் சோஷியல் வாய்ஸ் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்கிற அது ஒரு வகையான மெத்தட், அதுவும் சர்வே தான். ஸோ அந்த மெத்தட் படி பார்த்தாலும் சயின்டிஃபிக் சாம்பிளிங்கை நம்ம அப்ளை பண்ணி பார்த்தாலும் TVK ஷுவராக இந்த ஃபர்ஸ்ட் நூறு அசம்பிளி செக்மெண்ட்ஸில் எழுபது ப்ளஸ் சீட்டை வின் பண்ணும். எழுபத்தி ஆறு அப்படின்றது மினிமம், மேக்ஸிமம் எயிட்டியை கூட ரீச் பண்ணலாம். இதே ட்ரெண்டு இன்னும் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா, அவர் இன்னும் பரப்புரைக்கெலாம் விஜய் அவர்கள் வந்தார் அப்படின்னா, காங்கிரஸ் தவெக கூட்டணி எந்த அளவுக்கு கிரவுண்டில் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத பற்றி நான் இன்னொரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.